வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. சுமத்ரா தீவருகே உருவாகி இருபத்தி மூன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி நேற்று காற்றழுத்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாக போகிற நிகழ்வு இலங்கைக்கு, அதாவது ஹம்மந்தோட்டாவிற்கு தென்கிழக்கே ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிலே நிலை கொண்டிருக்கிறது. பொதுவாக ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியை கிலோமீட்டரில் அறிவிப்பதில்லை. இருந்தாலும் நிறைய பேருக்கு எங்கே இருக்கிறது என்ற புரிதல் இல்லாத காரணத்தினாலே இந்த மையத்தை வைத்து அறிவிக்கிறேன். ஹம்மந்தோட்டாவிற்கு ஐநூறு கிலோமீட்டர் தென்கிழக்கையும், திரிகோணமலைக்கு அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தென்கிழக்கையும், யாழ்ப்பாணத்திற்கு எண்ணூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தென்கிழக்கையும், வேதாரண்யத்திற்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தென்கிழக்கையும் நிலை கொண்டிருக்கு. இந்த நிகழ்வு தொடர்ந்து தீவிரமடைந்து இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து இலங்கையை இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு இறுதியில தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களுக்கு அதீத தொடர் மழைப்பொழிவை கொடுத்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கு அதீத மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு முன் இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்க ஏற்கனவே தொடங்கிவிட்டது. இந்த நிலையில நேற்றைக்கு முல்லைத்தீவு உள்ளிட்ட பகுதிகளுக்கு காற்றுடன் மழை பொழிந்திருக்கும். இன்றைக்கு இப்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் இலங்கையோட ஒட்டுமொத்த கிழக்கு கரையிலும் படிப்படியாக மழை பொழிவு அதிகரிக்கும். அம்பாறை முதல் யாழ்ப்பாணம் வரைக்கும் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் அதாவது பாதிக்கும் மழைப்பொழிவு, குறிப்பாக வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவு இலங்கைக்கு இருக்கிறது. அதாவது சரியாக சொல்ல போனால் திரிகோணமலை சுற்று வட்டாரம், முல்லைத்தீவு, அம்பாறை மற்றும் யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பகுதி, முல்லைத்தீவு, திரிகோணமலை, பாட்டிகோலா மற்றும் உள்ளே அனுராதபுரம் வரைக்கும், வவுனியா வரைக்கும் உள்ளே அதீத மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. அதாவது பனாமா கல்முனை முதல் ஒட்டுமொத்த கிழக்கு கரைக்கும் அதீத மழைப்பொழிவு நாளை கொடுக்க இருக்கிறது. தொடர்ந்து இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்கள் ஒட்டுமொத்தமுமே வெள்ள பாதிக்கும் ஏற்படுத்தும் மழை இருக்கிறது.
ஆகவே அதற்கான முன்னெச்சரிக்கையை எடுத்துக் கொள்ளுங்கள். இலங்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காற்று இருக்கும். ஏன்னா தமிழ்நாடு கரை கடக்கும் பொழுதுதான் அது செயலிழக்கும். ஆனால் இலங்கைக்கு கொஞ்சம் கிழக்கு கரையில காற்று இருக்கும், காற்றுடன் தான் மழை பொழியும். தமிழ்நாட்டில் கரை கடக்கும் பொழுது கரை கடக்கும் முன்பு தான் செயலிழக்குமே தவிர இலங்கை அருகே வரும்போது வலிமையான கடல் நீரோட்டத்தை பெற்று பிடித்து கொண்டு நல்ல ஒரு பிக்கப்பான ஒரு மழைப்பொழிவை, கொஞ்சம் காற்றையும், காற்றுனா காற்று பாதிப்பில்லாத காற்று, மரங்களை ஆட்டி மரங்களை அசைக்கும் காற்றை தவிர முறிக்கும் காற்றல்ல, சாதாரண காற்று இலங்கைக்கு கொடுக்கும். காற்றோட மழைப்பொழிவு இலங்கைக்கு கொடுக்கும். இந்த நிகழ்வால் மழைப்பொழிவு வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இருக்கு. அதுக்கப்புறம் முப்பது ஒன்னாம் தேதி அரபிக்கடல் போயும் கிழக்கு காற்று ஈர்த்து கொண்டு மழைப்பொழிவு கொடுக்கும். இதற்கு பின்னால் மேலும் ஒரு நிகழ்வு வந்து கொண்டிருக்கிறது. அது நாலாம் தேதி மழைப்பொழிவை தொடுக்கும். இலங்கைக்கு மூணாம் தேதி, தமிழ்நாட்டிற்கு நான்காம் தேதி, இலங்கைக்கு மூன்றாம் தேதி அந்த நிகழ்வு. இதை விட கூடுதல் மழைப்பொழிவு இலங்கைக்கு கொடுக்கும் போல் தெரிகிறது. ஆகவே அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள், ஒவ்வொரு நிகழ்விற்கும் தலா ஐந்து நாள், அடுத்த நிகழ்வுக்கு ஒரு ஐந்து நாள், பத்து நாள் ஐ தொடர் கனமழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இந்த நிகழ்வால் ஒரு ஐந்து நாள் தொடர் கனமழைப்பொழிவு, அடுத்த நிகழ்வுக்கு ஒரு ஐந்து நாள்ல இருந்து மூன்று நாள் குறைந்தபட்சம் தொடர் கனமழைப்பொழிவு, மீத நாளெல்லாம் விட்டு விட்டு மழைப்பொழிவு. மழை இல்லாத நாள் டிசம்பர் பத்தாம் தேதி வரை இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதற்கு பிறகும் நிகழ்வு இருக்கிறதுங்க. டிசம்பர் பதிமூணுலேருந்து இருபத்தி நாலு, டிசம்பர் இறுதி, இதெல்லாம் வலுவான நிகழ்வு இருக்கிறது. நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. ஆகவே இலங்கையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுதைக்கு பெய்யும் மழையை ஏரி குளங்களை நிரப்பிவிடும். பாதிப்பு ஏற்படாதவாறு வடிகால் வசதியை சரி செய்து கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பொதுவாக அனைத்து தமிழ் மக்களுக்கும் அனைத்து இலங்கை மக்களுக்கும் இந்த தகவலை கொண்டு சேர்க்கும் விதமாக இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவர்களும் இணைந்து பார்க்க அவர்களுக்கு உதவிடுங்க. தொடர்ந்து வானிலை முன்னறிவிப்பு இதில் இலங்கை உட்பட தமிழ்நாடு உட்பட அனைத்து பகுதிகளுக்கும் வழங்கப்படும். இணைந்தே இருங்கள், மாறுதல் அறிந்து பணி செய்திடுங்கள். முன்னெச்சரிக்கை இலங்கையில் கண்டிப்பாக எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம், கண்டிப்பாக எடுத்துட வேண்டும். அடுத்தபடியாக காற்று பற்றிய அறிவிப்பு. தற்பொழுது வங்கக்கடலிலே உருவாகி இருக்கக்கூடிய, சரியாக சொல்ல போனால் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல் இணையும் இடத்துல இலங்கையிலிருந்து, இலங்கையோட தென்பகுதியிலிருந்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று மண்டலமாக போகிறது. இன்றைக்கே தமிழ்நாட்டின் கடற்பகுதியில, கரையை ஒட்டிய கடற்பகுதியில வலுவான காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. தயவு செய்து கடலிலே இறங்க வேண்டாம். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் தூத்துக்குடியிலிருந்து கப்பல் போக்குவரத்தை, சரக்கு கப்பல் போக்குவரத்தை, சரக்கு தோணி போக்குவரத்தை, அதாவது வெசல் போக்குவரத்தை தொடக்க வேண்டாம். இந்த நிகழ்வு கரை கடக்கும் வரை, செயலிழக்கும் வரை அடுத்த நிகழ்வும் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு காத்திருக்கவும். தற்பொழுது தமிழ்நாட்டின் கரையோர பகுதியில் கரையை ஒட்டிய கடற்பகுதியில் வீசக்கூடிய இந்த காற்று, விட்டு விட்டு வீசும் காற்று படிப்படியாக அதிகரிக்கும். இன்று மாலை, இரவு, நாளை அதிகாலை எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தைந்து அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் கடல் பகுதியில் காற்று இருக்கும். கண்டிப்பாக அறுபது கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று கடற்கரையில இருக்கும். தமிழ்நாட்டின் கடலோர பகுதி ஆழ்கடல்ல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் காற்று எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று இருக்கும். இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாக போகிற காரணத்தினாலே காற்று வரக்கூடிய நாட்களிலே கடலிலே எண்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். கரையை ஒட்டிய கடற்பகுதியில அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று இருக்கும். தரையில நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்று இருக்கும். ஆகவே காற்று இல்லை என்று சொல்கிறீர்களே, இப்படி காற்று பற்றிய அறிவிப்பிலே காற்று என்று சொல்கிறீர்களே என்று கேட்கலாம். பொதுவாக பாதிப்பில்லாத காற்று என்றுதான் சொல்கிறேன். காற்று என்பது கொஞ்சம் இருக்கும். காற்று என்றால் தேவையில்லாத முன்னெச்சரிக்கையை நீங்கள் எடுத்து விடுகிறீர்கள் என்பதற்காக இந்த குஞ்சம் காற்றை கூட பாதிப்பில்லாத காற்று என்பது ஒரு சாதாரண காற்று கடல் ஓர பகுதிகளில் இருக்கும். கடல் ஓர பகுதிகளில் கடல் ஓர பகுதிகளில் பாதிப்பில்லாத காற்று, வைகாசி மாதம் வீசக்கூடிய காற்று போல், ஆடி மாதம் வீசக்கூடிய காற்று போல், கோடையில வெப்பசலன இடிமழை பொழிவு பொழியும் பொழுது மழைக்கு முன் வரக்கூடிய காற்று போல் காற்று இருக்கும் கடலோர பகுதிகளில். அந்த காற்று சுமார் ஐம்பத்தைந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் தான் இருக்கும். இதற்காக எந்தவித முன்னெச்சரிக்கை பணியும் நீங்கள் எடுக்க தேவையில்லை. மழை பொழிவிற்கு மட்டும்தான் கரைப்பகுதியில் எடுக்க வேண்டும் என்பதை கூறி கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் லேசான காற்று இருந்தாலும் கடற்பகுதியில் வலுவான காற்று இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஆந்திர கரை முதல், அதாவது விசாகப்பட்டினம், அதாவது ஸ்ரீ ஒட்டுமொத்த இதிலிருந்தே ஒடிசா கடல் எல்லையிலிருந்தே தமிழ்நாட்டின் குமரி முனை வரைக்கும் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் வலுவான காற்று இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளில் இருக்கும். இது சில நேரம் கடற்கரையோரத்தில், அதாவது படகுகளை ஒன்றோடொன்று மோதும் வகையில அலையோட சீற்றத்துடன் கூடிய காற்று இருக்கும். ஆனால் இந்த கரையில் உள்ள காற்று நாற்பத்தைந்து ஐம்பத்தைந்து தான் இருக்கும். ஐம்பத்தஞ்சு என்பது ஆடி காற்று மற்றும் வைகாசி காற்று போல காற்று பாதிப்பு எதுவும் இருக்காது. பாதிப்பில்லாத காற்று என்பதையும் புரி தெரியப்படுத்த ஒரு முறை தரைப்பகுதிக்கு. கடற்பகுதியில் மட்டும் கண்டிப்பாக காற்று இருக்கும். கடற்பகுதியில் வலுவான காற்று இருக்கும். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாம் தேதி கிட்டத்தட்ட அறுபத்தைந்து எழுபத்தைந்து எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் கூட கடல்ல காற்று இருக்கும். ஆகவே வரக்கூடிய வரக்கூடிய நாட்களில் எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் கரையோரத்தை ஒட்டிய கடற்பகுதியில் காற்று இருக்கும் என்பதனால கண்டிப்பாக கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். தரைப்பகுதியை காற்றை பொறுத்த வரைக்கும் சுமார் நாற்பத்தைந்திலிருந்து ஐம்பது வரை இருக்கும். இது விட்டு விட்டு வீசும் காற்று தான், தொடர்ச்சியாக அடிக்க காற்று இல்லை. ஆகவே நிகழ்வு கரை கடக்கும் பொழுது செயலிழந்து தான் கரை கடக்கும். ஆனால் மீனவர்களுக்கான எச்சரிக்கையாக இதை அறிவிக்கிறேன். கடலிலே கண்டிப்பாக வரக்கூடிய இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி கரையை நெருங்கும் பொழுது டெல்டா மற்றும் வடகடலோர பகுதிகளில் எண்பத்தைந்து கிலோமீட்டர் வேக காற்று கடல் பகுதிகளில் இருக்கும். கரை பகுதிகளில் சாதாரண காற்று, பாதிப்பில்லாத காற்று இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள வேண்டும். தேவையான முன்னெச்சரிக்கை என்பது மழைக்கு வெள்ள பாதிப்பிற்கு முன்னெச்சரிக்கை. ஆகவே தேவையில்லாத முன்னெச்சரிக்கை எடுத்து விடாதீர், தேவையான முன்னெச்சரிக்கை எடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும், காற்று பாதிப்பு இல்லாத காற்று இருக்கும், கடலிலே கடுங்காற்று இருக்கும். கடலிலே மீனவர்களுக்கு மீன்பிடிக்க மிக சவால் உள்ள கடுங்காற்று இருக்கும். தயவு செய்து கடலுக்குள் இறங்க வேண்டாம். இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி வரையுமாவது கடலுக்குள் இறங்காமல் இருங்கள். இந்த நிகழ்விற்கு அடுத்த நிகழ்வு நாலு ஐந்து ஆறு தேதி என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நிகழ்வு அதுவும் இதேபோல் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அறிந்திருங்கள். அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் எந்த அச்சுறுத்தலும் இல்லை. அரபிக்கடலுக்கு இந்த நிகழ்வு சென்ற பிறகுதான் அங்கே அச்சுறுத்தல். இது செல்வதற்கு பதினோராம் தேதி ஆகி சரி மன்னிக்கவும் ரெண்டாம் தேதி ஆகிவிடும். அடுத்த நிகழ்வு தான் பத்தாம் தேதி போகும். இந்த நிகழ்வு இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி தான் அரபிக்கடலில் சென்று தீவிரமடையும். அதுவரை அரபிக்கடலில் எந்த அச்சுறுத்தலும் இல்லை. வங்கக்கடல், பாக்ஜலசந்தி, மன்னார் வளைகுடா, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, தென்மேற்கு வங்க கடற்பகுதியில் தான் இப்பொழுதைக்கு எச்சரிக்கை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.